அட என்னப்பா இது, Alya Manasa வந்து இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி தான் இவ்வளவு காசை வந்து சம்பாரிச்சாங்களா, நம்பவே முடியலையே. இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரிதான் Alya Manasa பத்தி ஒரு சில ஆர்டிகல்ஸ் வந்துகிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இத பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஆலியா மானசாவும் சரி அவரோட கணவரும் சரி நிறைய வந்து சீரியல்ஸ்ல வந்து நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து ரொம்ப ஃபேமஸான பர்சன் தான். இவங்களை பத்தி இப்ப என்ன ஆர்டிகல்ஸ் வந்து வந்துட்டு இருக்குன்னா, இந்தியன் எக்ஸ்பிரஸ் மாதிரி உள்ள ஆர்டிகல்லே வந்து என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, இந்த Alya Manasa வந்து சமீபத்துல ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்தாங்க. அதுல இவங்க என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? இவங்க கிட்ட வந்து அந்த இன்டர்வியூவர் வந்து கேட்டிருக்காரு, நீங்க எப்படி வந்து இவ்வளவு காசு சம்பாதிச்சீங்க, எப்படி வந்து இவ்வளவு பணம் வந்து உங்களுக்கு வந்துச்சுன்னு கேட்டதுக்கு Alya Manasa என்ன ரிப்ளை பண்ணிருக்காங்களா, ஒண்ணும் இல்லைங்க, நான் ஒரு ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணேன், இதுல வந்து 26,000 தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணேன், இதனாலதான் நான் இவ்வளவு காசை வந்து இப்ப சம்பாரிச்சிருக்கேன், இதனாலதான் நான் வந்து காரு வாங்கினேன், வீடு வாங்கினேன், இதனாலதான் நான் இவ்வளவு தூரம் வந்து பணம் சம்பாரிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு Alya Manasa சொன்னதா இந்த ஒரு ஆர்டிக்கல்ல வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஆலியா மானசாவை பார்த்து இன்டர்வியூ எடுத்தவரு இந்த ஆப்ல வந்து 26,000 இன்வெஸ்ட் பண்ணி அவரும் நிறைய காசை வந்து சம்பாரிச்சிட்டாராம். இது மட்டும் இல்லாம ஆலியா மானசாவை நம்பி நிறைய பேர் வந்து இந்த ஆப்ல காசு போட்டு பணத்தை வந்து சம்பாரிச்சிட்டாங்களாம். இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஆர்டிகிள்ல என்ன வந்து சொல்லிருக்காங்கன்னா, அதாவது இந்த இன்டர்வியூ ஓடிக்கிட்டு இருக்கும் போது ஆர்பிஐ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரி பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் வந்து இல்லீகலு, அதனால இந்த இன்டர்வியூ மொதல் ஸ்டாப் பண்ணுங்க, டக்குன்னு வந்து ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐயே வந்து வார்ன் பண்ணதா இந்த ஆர்டிக்கல்ல வந்து எழுதிருக்காங்கங்க. இதை வந்து பார்க்கும் போதுதான் நமக்கு வந்து ஆச்சரியமாயிருச்சு, என்னப்பா இதெல்லாம் வந்து உண்மையா, Alya Manasa வந்து நடிச்சுதான் காசு சம்பாதிச்சாங்கன்னு பார்த்தா உண்மையில இந்த மாதிரி காசு சம்பாதிச்சாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வதந்தி வரதை பார்த்துட்டு ஆலியா மானசாவே இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்கங்க. என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, உண்மையிலே நான் இந்த மாதிரி காசெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணவே இல்லைங்க, எனக்கு நடிச்சு வர காசுலதான் வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் வந்து வாங்கினேன். இது மட்டும் இல்லாம நான் கடன் வாங்கி தான் காரு வீடுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கடனை கட்டி தான் வந்து வாங்கியிருக்கேன். இப்படி எல்லாம் இருக்கும்போது ஏன் என்னை பத்தி இந்த மாதிரி வதந்திகளை வந்து பரப்புறாங்கன்னு தெரியலன்னு சொல்லி இந்த மாதிரி அவங்க வந்து புலம்பிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த ஆழமா படிச்சு பார்க்கும் போதுதாங்க வந்து நமக்கு வந்து தெரிஞ்சு, Alya Manasa பேரை வச்சு மட்டும் இல்லாம நிறைய பேரை வச்சு இந்த மாதிரி வந்து ஏமாத்தி மோசடி வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்ப Alya Manasa வந்து இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு சொன்னோடனே நிறைய பேர் அவங்களோட ஃபாலோவர்ஸ் வந்து என்ன நினைப்பாங்க, சரிப்பா ஆலியா மானசாவே இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, நம்மளும் இன்வெஸ்ட் பண்ணுவோம், நமக்கும் நிறைய பணம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க பாத்தீங்களா. இந்த மாதிரி வந்து பணத்தை ஆட்டைய போடணும் அப்படின்றதுக்காண்டிதான் Alya Manasa பேரை யூஸ் பண்ணி இது மாதிரி ஒரு சில பொய்யான வதந்திகளை வந்து பரப்பி விட்டுருக்காங்க. உண்மையிலே இந்த மாதிரி விஷயத்துல தாங்க நம்ம வந்து கவனமா வந்திருக்கணும். ஒரு விஷயம் இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் வந்து வருது அப்படின்னா அதை நம்பாம அதை வந்து நல்லா ஆழமா படிச்சு உண்மையிலே அவங்க அந்த மாதிரி சொன்னாங்களா அப்படின்றத தெரிஞ்சுட்டுதான் எந்த விஷயத்தையும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே மாதிரிதான் சச்சின் அவர்கள் பேசுற மாதிரி ஒரு வீடியோ ஒண்ணு வைரல் ஆச்சு. அதுல வந்து அவர் என்ன சொன்ன மாதிரி வீடியோ வந்து வெளியாச்சுன்னா, என்னோட பொண்ணு வந்து எப்பயுமே இந்த ஒரு ஆப்ல தான் வந்து விளையாண்டுட்டு இருப்பா, இந்த கேமிங் ஆப் மூலமா நிறைய காசு வந்து சம்பாதிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சச்சின் அவர்கள் வந்து பேசின மாதிரி ஒரு வீடியோ வந்துச்சு. அதுக்கப்புறம் சச்சின் அவர்கள் வந்து என்ன விளக்கம் கொடுத்தாருன்னா, இது நான் பேசவே இல்லைங்க, நான் பேசுற மாதிரியே ஒரு போலியான வீடியோ வந்து கிரியேட் பண்ணி இந்த மாதிரி வந்து வைரலா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு இந்த விஷயத்த வந்து நம்பாதீங்க, இந்த விஷயத்துல கொஞ்சம் வந்து கவனமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சச்சின் அவர்களே வந்து சொல்லியிருந்தாரு. இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஃபெமிலியாரிட்டியா இருக்கிற பர்சன்ஸை வச்சு நிறைய பேர் வந்து மோசடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம தான் கவனமா இருக்கணும் அப்படின்றது நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.